ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவில் ஸ்டைல் தயிர் சாதம் சுவையாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சின்ன குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். சின்ன குக்கரில் பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் புழுங்கரிசி போட்டிருக்கேன். ரெண்டு தாட்டி கழுவிட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். குக்கர் மூடி வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். சாதம் நல்லா குழைய வெந்திருக்கு. எல்லாம் சூடாக இருக்கும்போதே கரண்டியால் மசிச்சு விட்டுடலாம் சாதத்தை. சாதம் ஆற வச்சிடலாம். ஆறிடுச்சு. ஒரு டம்ளர் காய்ச்சி ஆறின பால் சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுக்கலாம். தாளிப்பு கொடுத்துடலாம். சின்ன வடைச்சட்டியில் மூணு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் தாளிக்கிற உளுத்தம்பருப்பு, ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி, ரெண்டு வரமிளகா ரெண்டாக கட் பண்ணி, கொஞ்சம் இஞ்சி துருவி போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம், எட்டு முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் பெருங்காயம். தாளிப்பு கொடுத்தாச்சு. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு தயிர் சாதத்துக்கு தேவையான அளவு போட்டிருக்கேன். கால் லிட்ரு தயிர் சேர்த்துருக்கேன். கெட்டியான தயிராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கலந்து விட்டுக்கலாம். தயிர் பத்தலைன்னு மறுபடியும் தயிர் விட்டுருக்கேன். முந்நூற்றம்பது எம்எல் தயிர் சேர்த்துருக்கேன். மேலான கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். சுவையான கோவில் ஸ்டைல் தயிர் சாதம் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.